அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு எமது வணக்கங்கள். இன்று நாம் தமிழகம் நோக்கி எமது பார்வையை செலுத்த உள்ளோம். தமிழகத்திலிருந்து எங்களுடன் திருமிகு தமிழ் இனியன், அதாவது நாடு கடந்த தமிழீழ அரசினுடைய உறுப்பினராக இருக்கின்ற திருமிகு தமிழ் இனியன் அவர்கள் தமிழகத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து எங்களுடன் இன்று இணைந்துள்ளார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இன்று பேச எடுத்துக்கொண்ட விடயம், நாடு கடந்த தமிழீழ அரசின் ஏற்பாட்டில் புதுச்சேரியிலே ஒரு கருத்தரங்கு ஒன்று நடைபெற உள்ளது. இந்த கருத்தரங்கில் ஈழத் தமிழர்களுடைய அரசியல் தீர்வுக்கு சர்வதேச வாக்கெடுப்பு ஒன்றுதான் முக்கியம் என்பதுதான் பேசு பொருளாக அல்லது அந்த அந்த கருத்தரங்கத்தினுடைய முக்கிய பொருளாக வைத்திருக்கின்றார்கள். இந்த கருத்தரங்கத்திலே மிக முக்கிய ஆர்வலர்கள், தமிழ் உணர்வாளர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த கருத்தரங்கத்தின் ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் இதிலே பேச உள்ளவர்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் திருமிகு தமிழினியன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா வணக்கம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதி பதிவு செய்யலாம்.
வணக்கம். பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் புலம்பெயர் தமிழர்களுக்கும் புலத்தில் வாழ்கிற தமிழர்களுக்கும் தெரிந்த ஒரு அமைப்பு தான். நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் இலங்கை அரசினுடைய போர்க்குற்றங்களை சர்வதேச நீதிமன்றத்திலே பாரப்படுத்தி அதன் மூலமாக அவர்களை ஒரு அரசியல் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கி அதன் வழியாக ஒரு அரசியல் தீர்வினை எட்ட வேண்டும் என்கிற நோக்கத்திலே தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்தியாவிலே குறிப்பாக தமிழகத்தில் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஈழத்திலே ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்கிற பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற வகையிலே வருகிற முப்பது ஆகஸ்ட் முப்பது அன்று மாலை நான்கு மணிக்கு புதுச்சேரியிலே தங்கவேல் பாஞ்சாலி திருமண அரங்கத்திலே ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஈழத்தமிழர்களின் அரசியல் தீர்விற்கான வழியாக இன்றைக்கு எங்கள் முன்னால் இருப்பது பொது வாக்கெடுப்பு என்கிற ஒரு ஆயுதம்தான். அந்த ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்தி தான் எங்களுக்கான அரசியல் தீர்வுகளை எட்ட வேண்டும் என்கிற நிலை இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிறது. அதற்கான அழுத்தங்களை இந்திய அரசிற்கு கொடுப்பதற்காக தமிழகத்திலே, புதுச்சேரியிலே, தமிழ் மக்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே அதற்கான தொடர்ச்சியான பிரச்சாரங்களை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அதனுடைய ஒரு அங்கமாக அந்த பொது வாக்கெடுப்பு என்கின்ற விஷயத்தை முன்னிறுத்தி, பொது வாக்கெடுப்பு என்றால் என்ன, பொது வாக்கெடுப்பு எப்படி அரசியல் ரீதியாக வேலை செய்யும், அதன் வழியாக நாடு கடந்த தமிழ் அரசு என்ன சாதிக்க விரும்புகிறது என்பதை பற்றிய ஒரு கருத்தரங்கத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த கருத்தரங்கிலே திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் கொளத்தூர் மணி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதே போல தமிழகத்திலே மிக பிரபலமான மக்கள் வழக்கறிஞராக இருக்கிற பாப்பா மோகன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே போல இஸ்லாமிய இளைஞர் எழுச்சி இயக்கத்தினுடைய வழக்கறிஞர் தலைவர் உமர் கயான் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
உமர் உமர்
உமர் கயான் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
ஆமாம்.
அது அல்லாமல் புதுச்சேரியிலே இருக்கிற பல்வேறு அரசியல் அமைப்புகள், குறிப்பாக தமிழின விடுதலையை விரும்புகிற தமிழின உணர்வுள்ள அமைப்புகள் அனைவரையும் நாங்கள் அழைத்திருக்கிறோம். எல்லோரும் பங்கு பெற்று பங்கு பெறுவதற்கு ஆவலோடு காத்திருக்கிறார்கள். நாங்களும் அதற்கான பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறோம்.
நீங்கள் தமிழகத்தில், அதாவது முக்கியமாக சென்னை இந்த மகாநாட்டை நீங்கள் இந்த கருத்தரங்கை நீங்கள் ஏற்பாடு செய்யாமல் என்ன காரணத்திற்காக புதுச்சேரி கொண்டு சென்றீர்கள்? புதுச்சேரியில் எதற்காக நீங்கள் இதை ஒழுங்கு செய்தீர்கள்? கூடுதலான அரசியல் தலைவர்களும் அரசியல் இடமும் ஒரு மையமாக உள்ளதுதான் சென்னை. சென்னையை விட்டு நாங்கள் புதுச்சேரிக்கு போனதுக்கான காரணத்தை சொல்ல முடியுமா?
புதுச்சேரியில் புதுச்சேரியில் நாங்கள் இந்த கருத்தரங்கை நடத்துவதற்கு முக்கிய காரணமே தற்போது தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஈழத்தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக, ஈழத்தமிழ் இயக்கங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிற அழுத்தங்களும் தடைகளும் தான் காரணம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய நேரடி அமர்வு ஒன்றினை நாங்கள் சென்னையிலே நடத்துவதற்காக திட்டமிட்டிருந்தோம். அந்த அரங்கத்திற்காக ஒரு தனியார் அந்த கூட்டத்திற்காக ஒரு தனியார் அரங்கத்தை முன்பதிவு செய்து அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்திருந்த காலத்திலே அது ராஜீவ் கொலை கொலையான நாளாக இருக்கிறது. அந்த நாளிலே இவர்கள் இப்படியான ஒரு புலிகள் எல்லாம் ஒருங்கிணைகிறார்கள் என்று மோசமான ஒரு பத்திரிகையாளர் கொளுத்தி போட அந்த செய்தியை எடுத்துக்கொண்டு திமுக அரசு அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் செய்தார்கள். அதற்கு பிறகு நாங்கள் அந்த கூட்டத்தை திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்திலே அன்றைக்கு நடத்தினோம். ஆனாலும் கூட தமிழகம் தமிழக அரசு தன்னுடைய காவல் படையை அனுப்பி அந்த கூட்ட அரங்கை முற்றுகையிட்டு கூட்டத்துக்கு வந்திருந்தவர்களை எல்லாம் அச்சுறுத்தி பல்வேறு நாடுகளிலிருந்து வந்திருந்த நாடு கடந்த தமிழ் அரசினுடைய உறுப்பினர்களை எல்லாம் அச்சுறுத்தி உள்நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற எங்களை எல்லாம் கைது செய்து அன்று இரவுதான் அவர்கள் விடுவித்தார்கள். அப்படியானதொரு புலம்பெயர் தமிழர்களுக்காக தனி துறையை வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற தமிழக அரசு உண்மையிலேயே அதனுடைய நடவடிக்கைகள் புலம்பெயர் தமிழர்களுக்கு எதிராக, குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு எதிராகவே இருந்திருக்கிறது இருக்கிறது என்கிற காரணத்தினால் நாங்கள் அடுத்த ஆண்டும் அதே போல வேறு ஒரு அரங்கை முன்பதிவு செய்து கூட்டத்திற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தோம். கூட்டத்திற்கான அனுமதியை கொடுப்பதற்கு நீண்ட காலமாக இழுத்தடித்துக் கொண்டிருந்த அரசாங்கம் கடைசி நேரத்திலே அந்த கூட்ட அரங்கை பூட்டி சீல் வைத்து அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் செய்தார்கள். அதற்கு பிறகு நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று தமிழக அரசு தொடர்ச்சியாக இந்த மாதிரி கருத்துரிமைக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாடு கடந்த தமிழக அரசாங்கம் விடுதலை புலிகளின் மீதான தடையை நீக்க வேண்டும் என்று தடை ஆணையத்திலே ஒரு முறையீட்டு மனுவை ஏற்கனவே நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். அந்த மனுவிலே ஈழத்தமிழர்கள் எந்த விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் அந்த நடவடிக்கைகளை எல்லாம் இந்திய அரசு, குறிப்பாக தமிழக அரசு விடுதலை புலிகளோடு தொடர்புடையதாக கருதி எங்களை செயல்பட விடாமல் தடுக்கின்றது. ஆகையினால் வந்து விடுதலை புலிகளின் மீதான தடையை நீக்க வேண்டும் என்று நாங்கள் கோரியிருந்தோம். இந்திய அரசின் உள்துறை அதற்கு தாக்கல் செய்த பதில் மனுவில் நாடு கடந்த தமிழ் அரசு ஒரு ஜனநாயக பூர்வமான அரசாக, ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது, இயங்கி வருகிறது. அவர்களுக்கு எக்காலத்திலும் இந்தியாவில் தடை இல்லை, நான் விடுதலை புலிகளுக்கு மட்டும்தான் தடை. எனவே உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, ஆகவே உங்களுடைய மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் என்று சொல்லி தள்ளுபடி செய்தார்கள். ஆக இந்திய அரசின் உள்துறையே ஒத்துக்கொண்டாலும் கூட நாடு கடந்த தமிழ் அரசினுடைய செயற்பாடுகளுக்கு இந்தியாவில் எந்த விதமான தடையும் இல்லை என்று இந்திய அரசு ஒத்துக்கொண்டாலும் கூட தமிழக அரசு அதற்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் நாங்கள் இரண்டாவதாக ஏற்பாடு செய்த கூட்டத்தையும் அவர்கள் எங்களை நடத்த விடாமல் செய்தார்கள். ஆகையினால் இந்த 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 கோரிக்கையானது, அதாவது இது நாடு கடந்த தமிழக அரசு முன்வைக்கின்ற அந்த பொது வாக்கெடுப்பு என்கின்ற கோரிக்கையானது ஒரு ஜனநாயக பூர்வமானது, உலகம் முழுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு சிங்கப்பூர் அப்படியான ஒரு பொது வாக்கெடுப்பின் மூலமாக பிரிந்து ஒரு தனி நகரமாக இருந்தாலும் ஒரு தனி நாடாக மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட பொது வாக்கெடுப்புகள் உலகம் முழுக்க நடந்திருக்கின்றன. பல்வேறு புதிய நாடுகள் எல்லாம் உருவாகி இருக்கின்றன. போர் இல்லாமல், ஆயுதங்கள் இல்லாமல், ரத்தம் சிந்தாமல் ஜனநாயக வழியிலே ஒரு அரசியல் இலக்கை அடைவதற்கான ஒரு வழியாக இந்த பொது வாக்கெடுப்பு என்கிற ஆயுதத்தை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே இலங்கையிலே போர் முடிவுற்ற பிறகு இருக்கிற அரசியல் வெளியை நீட்டு நிரப்ப வேண்டும் என்பதற்காக நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஒரு பொது வாக்கெடுப்பை அங்கே நடத்த வேண்டும் என்று கோரிக்கொண்டிருக்கிறது. அது நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய கோரிக்கையாக மட்டும் இல்லாமல் பல்வேறு உலக நாடுகளுடைய அழுத்தங்களோடு கூடிய கோரிக்கையாக மாறும் போதுதான் அது வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படியான ஒரு சாத்தியக்கூறை, அப்படியான ஒரு அழுத்தத்தை இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும், இந்திய அரசு இலங்கை அரசுக்கு ஏற்படுத்த வேண்டும், பல்வேறு உலக நாடுகளும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்தியாவிலே நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பொது வாக்கெடுப்புக்கான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்தியே ஆக வேண்டும் என்கின்ற உறுதி எங்களுக்கு தமிழக அரசின் தொடர்ச்சியான தடைகளினால் ஏற்பட்டது. ஆகையினால் எப்போதுமே புதுச்சேரி என்பது இந்திய வரலாற்றிலும் சரி, பல்வேறு காலகட்டங்களிலும் தமிழ் உணர்வு மிக்க போராளிகளால் நிறைந்த ஒரு ஊராகத்தான் இருந்திருக்கிறது, நகரமாகத்தான் இருந்திருக்கிறது. இப்போதும் கூட ஒரு தமிழர் தான் அந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே தமிழ் உணர்வு மிக்க ஈழ விடுதலையை நேசிக்கிற ஆதரவு சக்திகளின் துணையோடு நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் பொது வாக்கெடுப்புக்கான கருத்தரங்கை புதுவையிலே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம்.
புதுச்சே புதுச்சேரியில வந்து நீங்கள் இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்வதற்கு தடை இல்லை என்றால் தமிழகத்திலே தான் இந்த தடை இருக்கிறது என்றால், அப்படின்றால் மத்திய அரசால் எந்த விதமான ஒரு ஒரு தடையோ ஒன்றுமே செய்யப்படவில்லை என்றால் அர்த்தம். அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய விடுதலைக்கு தமிழகத்தில் தான் பிற பிரச்சனை இருக்கிறது போன்ற ஒரு தோற்றப்பாடு தோன்றுகின்றது. நாங்கள் இப்ப ஈழத்தமிழர்களை பார்த்தீர்கள் சொன்னால் ஈழத்தமிழர்களுடைய பாதுகாப்பும் தொப்புள் கொடி உறவு என்று சொல்கின்றதை வந்து தமிழகம்தான். தமிழகத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள் தான் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் என்று எங்கள் ஈழத்தமிழர்களுடைய பாதுகாப்பும் தமிழக தமிழர்கள். அதே போன்று தமிழகத்தினுடைய பாதுகாப்பும் தமிழீழம் அமைந்தால்தான் தமிழகத்துக்கும் அல்ல இந்தியாவுக்கே ஒரு பாதுகாப்பு அமையும் என்று கூட போராட்ட காலங்களிலே கூட வந்து நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இது பல தடவைகள் வந்து தமிழ் உணர்வாளர்கள் எங்கள் ஆண்டன் பால்சிங் அவர்கள் கூட இது சம்பந்தமாக நிறைய நிறைய இடங்களிலே பேசியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே வந்து தமிழகத்திலே இந்த ஈழத்தமிழர்களுடைய இந்த பொது வாக்கெடுப்பு சம்பந்தமான கருத்துக்கள் கருத்தரங்குகளை அவர்கள் தடை செய்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அப்ப எங்கு பிரச்சனை இருக்கின்றது என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஈழத்தமிழர்கள் அந்த கட்சிகளை சரியான முறையில் அணுகவில்லையா, அல்லது ஈழத்தமிழர்களுடைய சில அந்த புலம்பெயர் தேசங்களிலே இருக்கின்ற சில ஈழத்தமிழர்கள் வந்து ஒரு கட்சி சார்ந்து வேலை செய்கின்றார்கள். இது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். எல்லா கட்சிகளுடனும் சேர்ந்து எல்லா கட்சிகளுடனும் நாங்கள் கலந்து பேசி அல்ல அவர்களுடன் இந்த எங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக எல்லா கட்சிகளுடன் பேச வேண்டியது வந்து ஈழத்தமிழர்களுடைய கடமை. இது பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் ஐயா.
அதாவது ஈழத்தமிழர்கள் தங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக தமிழகத்தில் வசிக்கின்ற அனைத்து தமிழர்களும் நினைக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தமிழக மக்கள் ஈழத்தமிழர்களை தங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக, தங்கள் ரத்தம் உறவுகளாகத்தான் கருதுகிறார்கள், அப்படித்தான் நினைக்கிறார்கள், நேசிக்கிறார்கள். ஆனால் கட்சி தலைமைகளாக இருப்பவர்கள் எல்லாம் அந்த உணர்வோடு இருக்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக தமிழர் அல்லாத தலைமைகளை கொண்ட கட்சிகள் ஈழத்தமிழர்களுக்கு எந்த விதத்திலும் உறுதுணையாக இல்லை என்பதுதான் கடந்த கால கசப்பான வரலாற்று உண்மையாக நமக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இங்கு ஆட்சி செய்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஈழத்தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக எல்லா காலங்களிலுமே எதிராக இருந்திருக்கிற அந்த வரலாற்று பதிவுகள் தான் நமக்கு கண்முன்னே தெரிகிறது. அவர்கள் இன்று வரை அதிலிருந்து மாறவில்லை, மீளவில்லை என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. நீங்கள் கூறும்போது சொன்னீர்கள், இந்தியாவிற்கு ஈழம் பாதுகாப்பாக இருக்கும், ஈழத்திற்கு இந்தியா பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நீங்கள் முன்வைத்தீர்கள். அது மிக ஆழமான ஒரு புவியியல் ரீதியான ஒரு பெரிய ஆழமான கருத்து. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கைகளில் போதிய மாற்றங்களை வேண்டும் என்று நாடு கடந்த தமிழர் அரசாங்கம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. இலங்கையிலே தமிழர்கள் தங்களுக்கான ஒரு தனி அரசை ஏற்படுத்துவது மட்டும்தான் எதிர்காலத்திலே இந்திய விரிகுடா பகுதிகளிலே, இந்திய பெருங்கடல் பகுதியிலே இந்தியாவிற்கான பாதுகாப்பு அரணாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். மிக நீண்ட காலமாக இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலேயே இலங்கை பிரச்சனையை அணுகி வருகிறது. அதிலிருந்து ஒரு போதிய மாற்றத்தை இந்திய அரசினுடைய வெளியுறவு கொள்கை வகுக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அந்த அடிப்படையிலே என்றைக்காக இருந்தாலும் இந்தியா ஈழத்தமிழர்களுக்கான நட்புறவு சக்தியாக இருக்க வேண்டும் என்று ஈழத்தமிழர்கள் அனைவரும் விரும்புவது போலவே தமிழக தமிழர்களும் இந்தியா ஈழத்தமிழர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உண்மையிலேயே இந்தியாவை நேசிக்கிறவர்கள் இந்தியாவில் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடினார்கள் தேடினீர்கள் என்றால் அது தமிழகத்திலே தான் இருக்கிறார்கள் என்பதுதான் உணர வேண்டும். ராஜீவ்காந்தி இறந்த போதும் அவருடைய அம்மா இந்திரா காந்தி இறந்த போதும் அவர்களுக்காக மரணித்தவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் தமிழகத்திலே வாழ்கிற தமிழர்களும் இலங்கையிலே வாழ்கிற தமிழர்களுமாகத்தான் இருக்கிற வரலாற்று உண்மை நமக்கு தெரிகிறது. எந்த ஒரு ஊப்பிக்காரனோ அல்லது இந்தி பேசுகிற மாநிலங்களில் வசிக்கிறவனோ இந்திரா காந்தி இறந்த போது இறக்கவில்லை. ஆனால் தமிழகத்திலே இலங்கையிலே இந்திரா காந்தியின் இறப்புக்கு இறந்தவர்கள் இருக்கிறார்கள். அதே போல ராஜீவ்காந்தியின் மரணத்திற்கு இறந்தவர்களும் இருக்கிறார். இப்படி இந்தியாவை தங்களுடைய நட்பு சக்தியாக என்றென்றைக்கும் ஈழத்தில் இருக்கிற தமிழர்களும் இந்தியாவில் இருக்கிற தமிழர்களும் நினைத்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையை, இந்த நன்றியை மறந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கை இருப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அது இந்தியாவுடைய பாதுகாப்பிற்கே ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்த போவதில்லை என்பதை உணர்ந்து இனியாவது இந்திய அரசினுடைய வெளியுறவுத்துறை ஈழத்தமிழர்களின் மீதான தங்களுடைய பார்வையை மாற்றி அமைத்து அவர்களுக்கு நட்பு கரம் காட்டி அவர்கள் தங்கள் உரிமையுடனும் சுயநிர்ணய உரிமையை அடைவதற்கும் உதவ வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பொது வாக்கெடுப்பு பற்றிய கருத்தரங்கத்தின் முடிவில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கும் உத்தேசம் உள்ளதா?
இது ஒரு நல்ல முன்வைப்பாக நான் கருதுகிறேன். கண்டிப்பாக அதை செய்வோம். ஏற்கனவே நாடு கடந்த தமிழ் அரசினுடைய முதன்மை அமைச்சர் பல்வேறு வழிகளிலே இந்திய அரசுடன் தொடர்பு கொண்டு தங் எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் மக்களின் உணர்வுகளை அதை பிரதிபலிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து அந்த தீர்மானத்தை இந்திய அரசினுடைய உள்துறைக்கும் பிரதமருக்கும் அனுப்பி வைப்பதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்வோம்.
நிச்சயமா. ஒரு ஆறு ஏழு நல்ல ஞாபகம் இருக்கின்றது. ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பும் புதுச்சேரியில் வந்து இந்த ஈழத்தமிழருக்கு ஆதரவாக ஒரு ஒரு மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த நேரம் அந்த புதுச்சேரியில் முதலமைச்சராக இருந்த, எனக்கு ஞாபகம் இல்லை அவருடைய பெயர், அப்பொழுதும் நிறைய ஆர்வலர்கள், தமிழ் உணர்வாளர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருந்தார்கள். தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது இப்படியான ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டதா? அதாவது ஈழத்தமிழர்களுடைய மாநாடுகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தார். அவர் விடுதலை இப்ப அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருந்த பொழுது விடுதலை புலிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தார். ஆனால் பிற்காலங்களிலே வந்து சட்டமன்றத்துக்கு கூட இரண்டு தீர்மானங்களை நிறைவேற்றினார். அதாவது பொது வாக்கெடுப்புன்றதும் மற்றது ஈழத்தமிழர்களுக்கு தனிநாடு என்பதும் அங்கு நாடு இனப்படுகொலை நடக்குது என்று இரண்டு தீர்மானங்களை அம்மையார் சட்டமன்றத்தை துணிந்து நிறைவேற்றினார். ஆனால் அந்த தீர்மானங்களுக்கு கூட இன்று வரைக்கும் என்ன நடந்தது என்று கூட தெரியாது, என்ன அது கிடப்பில் போடப்பட்டுள்ளதான்னு கூட தெரியாது. இப்போ ஒரு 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 சில கிழமைகளுக்கு முன்பு கூட வந்து திரும்பி மதிப்புக்குரிய எனது சகோதரர் வேல்முருகன் கூட ஒரு மாநாடு நடத்தி இருந்தார் தமிழகத்திலே. ஈழ ஈழத்தமிழர்கள் இந்த செம்மணி செம்மணி புதகுழி தமிழீழம் அடுத்தது என்ன என்ற தலைப்பில் ஒரு ஒரு மாநாடு நடத்தியிருந்தார். நீங்கள் இப்படி வேல்முருகன் போன்ற உணர்வாளர்கள், அரசியல்வாதிகளை இந்த உங்களுடைய கருத்தரங்கத்துக்கு நீங்கள் அழைக்கவில்லையா?
அன்றைக்கு வேல்முருகன் வேறொரு நிகழ்ச்சியில பங்கு பெற பங்கு பங்கு பெறுவதற்காக ஒப்புதல் கொடுத்திருந்த காரணத்தினால் அவரை அன்றைக்கு அழைக்க முடியவில்லை. ஆஹ் அவர்கள் தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்காக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரத்திலே நடந்த கடந்த வாரத்திலே நடந்த அந்த ஆர்ப்பாட்டம் கூட மிகச் சிறப்பான ஆர்ப்பாட்டமாக இருந்தது. ஏற்கனவே அவர் தொடர்ச்சியாக சிறப்பு முகாம் என்கிற சித்திரவதை முகாம்களை மூட வேண்டும் என்றும் தன்னுடைய கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கு முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆஹ் அதே போல கடந்த வாரம் கூட சென்னையிலே சிறப்பு முகாம்களை இழுத்து மூட வேண்டும் என்று வழக்கறிஞர் புகழேந்தி என்பவர் ஒரு அவருடைய முன்முயற்சியிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆமாம்,
வருகிற ஒன் ஒன்றாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக சிறப்பு முகாம்களை மூடக்கோரி ஒரு கையெழுத்து இயக்கத்தையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலே நடத்துவதற்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
ஆமாம், ஆமாம்.
ஈழ ஆதரவு என்பது நீர் பூத்த நெருப்பாகத்தான் தமிழகத்தில் இன்றும் இருக்கிறது. அதை ஊதி எரிய வைத்து இலக்கை அடைய வேண்டிய பணியை செய்ய வேண்டியது நம்முடைய கடமையாக நாங்கள் கருதுகிறோம். அந்த வகையிலே அண்ணா திமுக அரசாங்கம் பல்வேறு வகையிலே துணையாக இல்லை என்றாலும் தொந்தரவாக இல்லாமல் இந்த உணர்வு பரவுவதை அவர்கள் ஆதரித்தே வந்திருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறாக வரலாறாக இருந்திருக்கிறது. முதலிலே நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய தோழமை மையமாக செயல்பட்ட நாங்கள் அதற்கு பிறகு நாடு அதிமுக ஆட்சியில் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் என்கின்ற பெயரிலேயே தொடர்ச்சியாக செயல்படுகிற அளவிற்கு இங்கே அதிமுக ஆட்சியிலே ஓரளவு எங்களுக்கு சுதந்திரம் இருந்தது, கருத்து சுதந்திரம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கருத்து சுதந்திரம் இல்லாமல் போயிருக்கிற ஒரு சூழ்நிலை தான் நாம் பார்க்கிறோம். இது நீண்ட காலம் நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பல்வேறு வகையிலே இங்கே கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு ஏற்படுகிற தேர்தலிலே இதற்கு ஒரு நிச்சயமான மாற்றம் கிடைக்கும் என்று நாம் நம்புகிறோம். அந்த வகையிலே மீண்டும் நீர்பூத்த நெருப்பாக இருக்கிற ஈழ விடுதலை ஆதரவு என்பது இங்கே பெரும் சூறாவளியாக, பெரும் தீப்பிழம்பாக வெடித்தெரியும், வெடித்து கிளம்பும் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். அதற்கான பணிகளிலே நாங்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். தேர்தல் நெருக்கத்திலே இந்த சிறப்பு முகா முகாம்களை மூடுவது, ஈழ அகதிகளுக்கு குடியுரிமை குடியுரிமையை கோருவது என்கின்ற முழக்கங்களை அனைத்து கட்சி தலைவர்களிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்திலும் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
அந்த ஈழ அதாவது வந்து போராட்ட காலங்களிலே வந்து அங்கு வாழ முடியாமல் தமிழகம் நோக்கி தஞ்சம் தேடி ஓடி வந்த ஈழத் தமிழர்கள் பல வருடங்களாகி இப்ப அடுத்த தலைமுறையும் வந்து தமிழகத்திலே பிறந்து தமிழக மக்களாகவே தமிழ அங்கு வளர் வளர்கின்றார்கள். இப்பொழுது எடு பார்க்கின்ற வகையிலே வந்து இந்திய அரசினுடைய நடவடிக்கையின்படி எல்லோரையும் திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடும் செய்யப்படுகின்றது என்ற ஒரு மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம் இருக்கின்றது. இதுல ரெண்டு விடயங்களை பார்க்கலாம். ஒன்று, அந்த தமிழகத்திலேயே பிறந்து தாங்கள் தமிழகத்தை சேர்ந்த தமிழர்கள் என்று உணர்வோடு வாழ்கின்ற தலைமுறையும் ஈழத்திலே இருந்து வந்த முதல் தலைமுறைக்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. இப்ப திரும்பி போவது என்பதும் ஒரு வகையிலே வந்து ஈழத்தை பொறுத்தவரை அந்த அங்குள்ள நிலங்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. அந்த நிலங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நிலம் பறிபோனால் எங்களுக்கு அங்க இடமில்லை, ஈழத்தமிழருடைய பூர்வீகமே பறிபோயிடும். அப்படியும் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் தமிழகத்திலே வாழ்ந்த பிள்ளைகளையும் வந்து அவர்களை வில்லங்கமாக பிடித்து ஏற்றி அனுப்ப முடியாது. இப்போ உதாரணமாக பார்த்தீர்கள்னு சொன்னால் புலம்பெயர் தேசங்களிலே நாங்கள் முதல் தலைமுறை அடுத்த தலைமுறை என்று இருக்கின்றோம். இங்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த நாட்டு மக்களாகத்தான் வாழ்கின்றார்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரஜைகள். அதே போன்றுதான் தமிழகத்திலே. மற்ற இந்தியாவிலே நடக்கின்ற இன்னும் ஒரு ஓரவஞ்சனை என்று சொன்னால் ஈழத் தமிழர்களுக்கு அதாவது வந்து எங்களுடைய மொழி, கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்தும் இந்திய அரசு கூட வந்து ஈழத்தமிழர்களுக்கு வஞ்சகம்தான் செய்கின்றது. மற்ற நாட்டுகளோட ஒப்பிடும் பார்க்கப்பட தீபத்தை பார்த்தீங்கன்னா தீபத்தியர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கின்றார்கள். ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு அந்த ஆதரவு இன்றைக்கு இந்தியாவில் இல்லை.
அவர்கள் இப்பவும் வந்து ஒரு மூன்றாந்தர பிரஜைகளாகவும் அவர்கள் வேண்டா வேண்டாதவர்களாகவும் தான் தமிழகத்தில் பார்க்கப்படுகின்ற ஒரு ஒரு நிலைமை உள்ளது இல்லையா? யதார்த்தம் இதுதான் உண்மை இல்லையா? அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு அந்த போராட்டம் வீச்சு பெற்றிருந்த காலங்களிலே நிறைய தமிழகத்தில் இருந்த அரசியல்வாதிகளும் சரி, கன தமிழ் உணர்வாளர்களும் இருந்த வீச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு வந்து மெது மெது மெதுவாக குறைந்து கொண்டுதான் சென்றுள்ளது. இவர்களையெல்லாம் தட்டி எழுப்பி நாங்கள் தமிழர்களாக ஒன்றுபட வேண்டியது வந்து காலத்தின் தேவை. அதுக்கு உங்களை போன்ற செயற்பாட்டாளர்கள் இதுல மிக முக்கியமாக நீங்க முனைப்புடன் செயற்பட வேண்டும்.
குறிப்பாக இங்க தமிழகத்தில் வந்து ஏறத்தாழ இருக்கிற அகதிகளிலே பாதி பேர் வந்து ஏற்கனவே இங்கிருந்து போன மலையக தமிழர்கள், இங்கிருந்து போய் அங்கிருந்து அங்க அங்கிருந்து திரும்பிய மலையக தமிழர்கள். பாதி பேர் தான் ஈழத்தினுடைய பூர்வீக பூர்வீக குடிகளாக இருந்து இங்கே வந்தவர்கள். இப்படி இருக்கிறவர்கள் இருக்கிறவர்கள் மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேருக்கு குடியுரிமை கொடுப்பதனால் தமிழகமோ அல்லது இந்தியாவோ எந்த விதமான இன்னலுக்கும் உள்ளாக போவதில்லை.
உள்ளாக போவதில்லை. ஆமா.
இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற வளங்கள் என்பது ஏராளமானது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வட இந்தியாவிலிருந்து வருகிற தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ ஒரு கோடியை எட்டிவிட்டது.
ம்.
அந்த ஒரு கோடி பேரும் இங்கே தமிழகத்திலே தங்கள் சொந்த மண்ணை போல சொகுசாக வாழ்கின்ற, சுதந்திரமாக வாழ்கின்ற, விடுதலையாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வடக்கிலிருந்து வருகிறவர்கள் எல்லாம் இங்கே சொத்துக்களை வாங்கி குவிக்கிறார்கள், இங்கே தொழில்களை தொடங்குகிறார்கள், தங்களுடைய சொந்த மாநிலத்தை போல இதை கருதி வாழ்கிறார். ஆனால் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கிற ஈழத்தமிழர்கள் இன்னமும் முகாம்களிலே சிறைப்பட்டு கிடக்கிற ஒரு அவல நிலை இருக்கிறது இருக்கிறது. இது உண்மையிலேயே தமிழர்கள் அனைவரும் வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை எட்ட வேண்டும் என்பது தமிழக தமிழர்களுடைய தொடர்ச்சியான வேண்டுகோளாக இருக்கிறது. குறைந்தபட்சம் இங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் இதற்கு மாற்று ஏற்பாடுகளை செய்யலாம். நீங்கள் குறிப்பிட்டதை போல இங்கே பிறந்து இங்கே வளர்ந்த இங்கே இங்கேயே பிறந்து இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு முதலில் குடியுரிமையை கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக இருக்கிற அந்த ஈழத்தமிழர்கள் அகதிகளாக வந்து வந்தவர்களையும் பதிவு செய்து கொண்டு அவர்களுக்கும் போக்கிலே குடியுரிமையை கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கிற அகதிகள் பல்வேறு நாடுகளுக்கு செல்வதற்கு விரும்புகிறார்கள். அவர்களுக்கு போக அனுமதிக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு முறை வெளியே செல்வதற்கான விசாக்களை வழங்க வேண்டும். அதற்கான பாஸ்போர்ட்டுகளை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் விரும்பிய நாடுகளுக்கு செல்வதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் அதில் பெரும்பாலோர் வெளியே செல்வதற்கு விரும்புகிறார்கள். அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இப்படி ஏதாவது ஒரு தீர்வை நோக்கி நகர வேண்டும், நகர்த்த வேண்டும், இந்திய அரசை நகர்த்த வேண்டும் என்று நாம் இங்கே முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்றங்களும் இதை மிக கருணையோடு பார்க்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நீதிபதிகள் இதற்கு எதிராக இருக்கிறார்.
அண்டை நாடுகளிலிருந்து வங்காளதேச பங்களாதேஷிலிருந்து வந்த வந்தவர்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கிறார்கள், பர்மாவிலிருந்து வந்தவர்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கிற ஈழத்தமிழர்கள் இருபது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே இருந்தாலும் கூட அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்காத ஒரு சூழ்நிலை என்பது மிகவும் வருந்தத்தக்கது. இதற்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தொடர்ச்சியான பணி தொடரும், அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
உண்மையில யார் மன்னிக்கணும், குறுக்கிட்ட ஒரு கேள்வி உண்டு. இப்ப இந்த பிரச்சனைக்கு உண்மையிலேயே தமிழக அரசு முழு முனைப்புடன் மனது வைத்தால் இதை தீர்க்கலாம் அல்லவா?
கண்டிப்பாக தீர்க்கலாம். இங்கே ஈழத்தமிழர்களை ஒடுக்குவதற்காகவே ஒரு காவல்துறையில் தனி பிரிவை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். கியூ பிரிவு என்று சொல்லுகிற அந்த கியூ பிரிவின் கட்டுப்பாட்டில் தான் ஈழத்தமிழர்களுடைய முகாம்கள் அனைத்தும் அவர்களுடைய கண்காணிப்பின் கீழ் தான் வருகின்றன. அதற்காக தனி வட்டாட்சியர் இருக்கிறார். அவர் அவர் வந்து அவர்களுக்கான உணவுப் பொருள், உணவு பங்கீடுகளை எல்லாம் கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் கலைத்து விட வேண்டும். இங்கே இருக்கிற ஈழத்தமிழர்கள் மெல்ல மெல்ல கரைந்து இந்த இந்த மண்ணோடு இந்த மக்களோடு கரைந்து விட கரை கரை கரையை செய்வதற்கான வேலைகளை தமிழக அரசு செய்யலாம். இவர்களுக்கு அதை அது குறித்த சிந்தனையோ அல்லது அக்கறையோ இல்லை இல்லை என்பதுதான் இதற்கான காரணமாக இருக்குமே தவிர வேற எந்த காரணமும் இல்லை.
ம்
உண்மையிலேயே இவர்களுக்கு அக்கறை இருந்தால் இவர்களை இந்நேரம் இந்த நாட்டின் குடிமக்களாக மாற்றி இருக்க முடியும். இந்திய அரசு ஒன்றும் பெரிய எதிர்ப்போ அல்லது தடையோ விதித்திருக்க முடியாது, விதித்திருக்கும் விதித்திருக்காது நான் என்று நான் நம்புகிறேன்.
ம்
இந்திய அரசு ஒன்றும் பெரிய அழுத்தங்களை கொடுக்கவில்லை. இன்றைக்கும் கூட விடுதலை புலிகள் மீதான தடையை காரணம் காட்டுவது இந்திய அரசு, தமிழக அரசு பதிவு செய்திருக்கிற வழக்குகளை தானே தவிர இந்திய அரசு எந்த விதமான வழக்கையும் பதிவு செய்யவில்லை.
செய்யவில்லை.
ஆக இந்திய அரசை வந்து காரணம் காட்டி இவர்கள் சொல்வதெல்லாம் தவறானது. உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசிற்கு அக்கறை இருக்குமானால் புலம்பெயர் தமிழர்கள் அனைவரையும் மெல்ல மெல்ல கரைத்து இந்திய குடியுரிமை கொடுத்து அவர்களை இந்திய மக்களாக்கி ஆக்கி ஆக்கியிருக்க முடியும். இரண்டாவதாக இதற்கு ஒரு மாற்று தீர்வாக இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு ஈழத்தமிழர்களுடைய உரிமைகளை பேசுகிற நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சியில் இருக்கிறவர்கள், கட்சி தலைவர்கள் ஈழத்தமிழ் அகதிகளுடைய பிள்ளைகளை இங்கே திருமணம் அடக்க திருமணம் முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முன்வைப்பை வைக்க வேண்டும். ரெண்டு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அதுல ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் தான் வந்து திருமண வயதில் இருப்பார்கள்.
ம்
அவர்களெல்லாம் தமிழ் இளைஞர்கள் திருமணம் முடிக்க வேண்டும், தமிழ் பெண்கள் வந்து திருமணம் முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை வச்சு இவர்களை இந்த மண்ணோடு கலந்து விட வேண்டும். கலந்து விட்டால் அவர்கள் குடியுரிமை பெறுவது என்பது ஒரு எளிமையான ஒரு விஷயமாக மாறிவிடும். இதை நோக்கி நாம் நகர வேண்டும், இதை வந்து கொண்டு கொண்டு போக வேண்டும். அதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் முன்முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
நல்லதையா, நீங்கள் இன்று உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நாடு கடந்த தமிழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட, அதாவது அது புதுச்சேரியில் ஏற்பாடு செய்யப்பட்ட கருத்தரங்கம், அதாவது அது பொது வாக்கெடுப்பு தான் ஈழத்தமிழர்களுக்கான தீர்வு என்ற இந்த கருத்தரங்கத்தை பற்றி விளக்கியதோடு, தமிழகத்திலே இன்றும் ஒரு சரியான ஒரு விடிவோ அல்ல சரியான ஒரு தீர்வு கிடைக்காமல் இன்றும் அகதி முகாம்களிலே முடங்கி இருக்கின்ற ஈழத்தமிழ் உறவுகளை பற்றியும் எங்களுக்கு இன்று ஒரு ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை தந்திருந்தீர்கள். உங்களுக்கு நான் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.